நிறைய நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் உள்ள பிள்ளைங்களே இந்த மொக்க கவிதை எல்லாம் சொல்லுவாங்க பார்த்துருக்குறீங்களா மொக்க ஜோக் சொல்லுவாங்க அதை சொல்லிட்டே சொல்லுவாங்க நான் ஒரு மொக்க ஜோக் சொல்லவா அப்படின்னே சொல்லி சொல்லுவாங்க இப்படி நிறைய வந்து நம்ம பிள்ளைகள்லாம் மொக்க ஜோக் சொல்லுவாங்க பெரியவங்களே சில நேரம் மொக்க ஜோக் சொல்லுவாங்க அன்னைக்கு இன்னொன்னு ஒருத்தர் வந்து என்கிட்ட சொன்னார் நானும் என் மனைவியும் இருபத்தஞ்சு வருஷம் சந்தோஷமா இருந்தோம் அப்புறம் என்னாச்சு அப்படின்னு அப்புறம் தான் எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சே அப்படின்னாரு புரியுதா இது ஒரு மொக்க ஜோக் இது இன்னொருத்தர் சொன்னார் என் மனைவியெலாம் வம்சம் தேவயானி மாதிரி அப்படின்னாரு சார் அப்படியா சார் அவங்க கலெக்டரா சார் சொல்லவே இல்ல அப்படின்னு இல்ல இல்ல அடிக்கடி இட்லியை உத்து உப்புமா பண்ணுவாங்க அப்படின்னா இது ஒரு மொக்க ஜோக் சின்ன பிள்ளைங்க எல்லாம் இன்னைக்கு மொக்க ஜோக் சொல்றாங்க ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு லைன்ஸ் கிளப் மீட்டிங் பேசுறதுக்காக கிளம்பி போயிட்டு இருந்தேன் என் பொண்ணு என்கிட்ட சொன்னா எங்க பேச போறீங்க அப்படின்னு ஒரு லைன்ஸ் கிளப்ல பேச போறேம்மா உனே அது நான் சொல்ற ஜோக் அங்க போய் சொல்லுங்க எல்லாரும் கை தட்டுவாங்க அப்படின்னு சொல்லு அப்படின்னு ரெண்டு பேர் காட்டுக்குள்ள சிங்கத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க சிங்கம் ஒருத்தரை மட்டும் பிடிச்சி வச்சுக்கிட்டு ஒருத்தரை நீங்க போங்க சார் பார்த்து சேஃப்டியா போங்கன்னு சொல்லிருச்சு ஏன் அப்படின்னா ஏன் என்ன ஏன்னா அவர் லைன்ஸ் கிளப் மெம்பர் இப்படி நிறைய மொக்க ஜோக்கு மொக்க கவிதை இதெல்லாம் சொல்லுவாங்க ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கல்லூரி மாணவர்கள் இந்த தெருவில் நின்று போற வர்றவங்களையெல்லாம் கிண்டல் பண்ற ஆம்பள பசங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா என்னடா ஒரு மொக்க ஃபிகருக்காக இப்படி சுற்றி சுற்றி அலைஞ்சிட்டே இருக்கிற அது ஒரு மொக்க ஃபிகர் அப்படின்னு கொஞ்சம் கூட ஒரு நாகரிகமே இல்லாம அந்த பெண் பிள்ளைகளை இப்படி ஒரு வார்த்தையின் மூலமா பயன்படுத்துவாங்க இந்த மொக்க பிகர் அப்படின்னு சபையில் சொல்லவே முடியாத ஒரு வார்த்தையை வைத்து ஒரு கவிதை எழுத முடியுமா அதுவும் அர்த்தத்தோடு கவிதை எழுத முடியுமா நீங்க ஆச்சரியப்படுவீங்கல்ல அப்படி ஒரு கவிதை இருக்கிறது மொக்க பிகர்களின் சரித்திரம் இப்படி ஒரு கவிதை இருக்கிறது மனுஷிய புத்திரன் என்கின்ற ஒரு தமிழ்நாட்டின் இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு கவிஞர் எழுதின கவிதை இது நம்ம பர்வின் சுல்தானா மேடம் கூட சில மேடைகளை அதை பதிவு செஞ்சிருக்கிறாங்க அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இங்க சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் அந்த கவிதையை சொல்றேன் பாருங்க மொக்க மொக்கஃபிகர் என்று அழைக்கப்பட்ட நிறைய பெண்களை எனக்கு தெரியும் மொக்கஃபிகர் நீங்க இருபது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பெண்களை கற்பனை பண்ணிக்கோங்க மொக்க மொக்கஃபிகர் என்று அழைக்கப்பட்ட நிறைய பெண்களை எனக்கு தெரியும் இன்று அதில் ஒருத்தி இஸ்ரோவில் இளநிலை விஞ்ஞானியாக இருக்கிறாள் ஒருத்தி ஆசிய அளவிலான மாரத்தானில் நூறு மீட்டர் தங்கம் வென்றிருக்கிறாள் ஒருத்தி கம்பன் கழகத்தில் கம்பராமாயண சொற்பொழிவு ஆற்றுகிறாள் ஒருத்தி பிரபலமான மூன்று நடிகைகளுக்கு கிறங்கும் வாய்ஸில் டப்பிங் பேசிக்கொண்டு இருக்கிறாள் ஒருத்தி கணிதத்தின் புதிர்களை அவிழ்ப்பதில் நிபுணியாக இருக்கிறாள் செம பிகர்களாக இருப்பவர்களின் மீதான சாபம் எதுவும் மொக்க பிகர் என்று வர்ணிக்கப்படும் பெண்களுக்கு இல்லவே இல்லை மேலும் செம பிகர்கள் என்று சொல்லப்பட்டவர்கள் எப்போதும் யாரையோ நினைவுபடுத்துகிறார்கள் செமஃபிகர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் எப்போதும் யாரையோ நினைவுபடுத்துகிறார்கள் ஆனால் மொக்க பிகர்கள் என்று சொல்லப்பட்டவர்கள்தான் யாரையும் போல இல்லாமல் அவர்களாகவே இருக்கிறார்கள் அதுக்கு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம் ஒரு சாதாரண ரோட்டில் போகிற பசங்க சொல்லுகிற ஒரு வார்த்தையை வைத்து ஒரு காலத்தில் நீ இவங்களெல்லாம் ஃபிகர்னு சொன்ன இன்னைக்கு இவங்க தான் ஒரு விஞ்ஞானியாக ஒரு போலீஸ் அதிகாரியாக மிகப்பெரிய பேராசிரியராக பேச்சாளர்களாக மாறி இருக்கிறார்கள் என்று ஒரு புதிய சிந்தனையை இந்த மண்ணில் ஒரு அழகான கவிதையாக அவர் வடித்திருக்கிறார் என்றால் இன்னைக்கு இலக்கிய உலகம் எவ்வளவு வேகமாக முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது நம்ம இதையெல்லாம் கவனிக்காம வீட்டில் இருக்கிற சீரியலையும் போடுற மொக்க படங்களையும் பார்த்து அதற்கு விமர்சனம் சொல்லி கொண்டிருக்கிறோம் எவ்வளவு நல்ல விஷயங்கள் நாம பகிர்ந்து கொள்வதற்கு இருக்கிறது இந்த பெண் கல்வி பெற்றுவிட்டால் எவ்வளவு மாற்றங்கள் ஏற்படும் என்பதற்கு இது எவ்வளவு பெரிய அடையாளமாக இருக்கிறதா இல்லையா அந்த கவிதை